உங்களுக்கு பிறந்த ஜாதகமையில் பிறந்த தேதி மட்டுமே தெரியும்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் ஒத்ததிர்வோடு இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக இருக்கும். குதூகலமான வாழ்க்கை வாழ்வீங்க, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைங்கனால வாழ்க்கையில் நற்புகழ் பெயர் உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ரூபத்தில் மனமொத்த தம்பதியராக வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிறந்த தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு ஒத்ததிர்வாக இருக்கக்கூடிய தேதியில் திருமணம் பண்ணுங்கள், வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக இருக்கும். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வசிய பொருத்தம் இருக்காது, ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. கடைசி வரைக்கும் மனமொத்த தம்பதியரை தீர்க்க ஆயுளோடு, தீர்க்க மாங்கல்ய சுகத்தோடு, புத்திர பாக்கிய சுகத்தோடு வாழ்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு மனிதனுடைய பிறந்த தேதி சரியாக தெரிஞ்சால் இந்த தேதிக்கு எந்த தேதியை சேர்த்து வச்சா கடைசி வரைக்கும் குதூகலமான மனமொத்த தம்பதியராக நல்ல வாழ்க்கையை வாழ்வாங்க. நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் தீர்க்க மாங்கல்ய சுகமும் புத்திர பாக்கியமும் அத்தனையும் கிடச்சி நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோடு நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய தம்பதியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒருத்தரோட பிறந்த தேதிக்கு இன்னொரு பிறந்த தேதி ஒத்து போகக்கூடிய தேதியாக இருக்கும். அதனால தான் நிம்மதியான வாழ்க்கையை மனமொத்த தம்பதியராக வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ எந்த தேதியில் பிறந்தவங்க எந்த தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பிறந்த தேதிக்கு ஏற்புடையதாக ஒத்ததிர்வில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கும் பொழுது வாழ்க்கையில் அனுசரித்து வாழ்ந்துடுவீங்க. உங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, வசிய பொருத்தம் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல. ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் கெட்டு போய் ஏழாம் பாவம் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் வளர்த்திருந்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிறந்த தேதிக்கு ஒத்ததிர்வாக இருக்கக்கூடிய நபர்களை திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை இனிமையாக இருக்கும், குதூகலமான வாழ்க்கை அமையும். யாரை யார் திருமணம் செய்யலாம் அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் பிறந்த தேதியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய 1, 10, 19, 28ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு குருவும் நட்பு கிரகம், செவ்வாயும் நட்பு கிரகம், புதனும் நட்பு கிரகமாக இருக்கிறனால குருவுடைய 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களை நீங்கள் திருமணம் செய்யலாம். புதனுடைய 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். செவ்வாயுடைய 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவங்களையும் திருமணம் செய்யலாம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சூரியனுக்கு குருவும் புதனும் செவ்வாயும் அதிநட்பு கிரகமாக செயல்படுறதுனால இப்படிப்பட்ட நபர்களை திருமணம் செய்யும்பொழுது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வேற ஓரளவுக்கு அனுசரித்து யாராவது வாழ்ந்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் 2, 11, 20, 29 பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சை வாங்கி தான் சந்திரன் பிரதிபலிக்கிறதுனால கண்டிப்பாக அனுசரித்து வாழ்ந்துடுவாங்க. அதற்கடுத்தபடியாக சந்திரனுடைய 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா முதன்மையாக யாரை திருமணம் செய்யலாம்னா குரு. 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக 7, 16, 25ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் அவங்களுக்குள்ள நட்பு கிரகமாக இருக்குன்னு அனுசரித்து வாழ்ந்துருவாங்க. குருவுடைய 3, 12, 21, 30ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையை யாரை திருமணம் செய்யலாம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாம். 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். 2, 11, 20, 29 பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனோட ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறனால இவங்களை திருமணம் செய்யலாம். ஏன்னா குருவுக்கு செவ்வாய் நட்பு கிரகம், சூரியனும் நட்பு கிரகம், சந்திரன் நட்பு கிரகம். இந்த அணியை சேர்ந்தவங்களை திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குறிப்பாக 29ஆம் தேதியில் இருக்கக்கூடிய நபர்களை இந்த தேதியில் இருக்கும் திருமணம் செய்யும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் அனுசரித்து வாழ்ந்துருவாங்க. ஏன்னா 2னா சந்திரன்கிற நீர் கிரகம், 9ங்கிறது செவ்வாய்ங்கிற நெருப்பு கிரகம். இரண்டு பேரும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருந்து ஒரே நம்பராக இருக்கிறதுனால 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களை திருமணம் செய்யும் பொழுது கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படும். இருந்தாலும் கூட அனுசரித்து வாழ்ந்துருவீங்க. 4, 13, 22, 31ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா ராகுடைய ஆதிக்க சக்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் புதன், சுக்கிரன் இப்படிப்பட்ட நபர்களை திருமணம் செய்ய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அப்போது 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களையும் திருமணம் செய்யலாம். சூரியனுக்கும் ராகுவுக்கும் ஏதோ ஒரு புரிதல் இருக்கிறதா எண்ணியலில் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்தவரைக்கும் தாராளமாக திருமணம் செய்யலாம். அதற்கடுத்து புதனுடைய தேதியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்திருக்கீங்கன்னா முதன்மையை யார் திருமணம் செய்யலாம்னா 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாம். 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாம். 7, 16, 25ஆம் தேதியில் பிறந்திருக்கக்கூடிய கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் திருமணம் செய்யலாம். அதற்கடுத்தபடியாக 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களையும் திருமணம் செய்யலாம். குருவுடைய 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். சுக்கிரனோட தேதியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. 6, 15, 24ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். இரண்டாவது 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சனியோட ஆதிசக்தியாக இருந்தாலும் கூட சுக்கிரனும் சனியும் தங்களுக்குள்ள நட்பு திருமணம் செய்யலாம். அதற்கடுத்தபடியாக செவ்வாயுடைய 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவங்களையும் திருமணம் செய்யலாம். சந்திரனுடைய 2, 11, 20, 29ஆம் தேதியில் பிறந்தவங்களும் திருமணம் செய்யலாம். 4, 13, 22, 31ஆம் தேதியில் பிறந்தவங்களையும் ராகுடைய ஆதிக்க சக்தியாக இருந்தாலும் கூட ராகுவுக்கும் சுக்கிரனுக்கும் நல்ல புரிதல் இருக்கிறதுனால திருமணம் செய்யலாம். கேதுவுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய 7, 16, 25ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக யாரை திருமணம் செய்யலாம்னா 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். சந்திரனுடைய 2, 11, 20, 29ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். புதனுடைய 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். சுக்கிரனுடைய 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். சனியுடைய 8, 17, 26ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா முதன்மையாக புதனுடைய 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். சுக்கிரனுடைய 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். சந்திரனுடைய 2, 11, 20, 29ஆம் தேதியில் பொறுத்த வரைக்கும் 2ஆம் தேதியில் பிறந்தவங்க மட்டும் திருமணம் செய்யலாம். அதற்கடுத்தது 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களும் தாராளமாக திருமணம் செய்யலாம். சனியை பொறுத்த வரைக்கும் கொடூர கிரகமாக இருந்தாலும் கூட குரு கிட்ட அனுசரித்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் செய்யலாம். அதற்கடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாயுடைய 9, 18, 27ஆம் தேதி நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக யார் திருமணம் செய்யலாம்னா செவ்வாய்க்கும் குருவுக்கும் நல்ல புரிதல் இருக்குது. செவ்வாய் குருவும் சேர்ந்துச்சுன்னா குரு மங்கள யோகம்னு பேர். 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களும் தாராளமாக திருமணம் செய்யலாம். புதன் 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களும் திருமணம் செய்யலாம். சுக்கிரனுடைய 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்களும் திருமணம் செய்யலாம். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தால் பிறகு மங்கள யோகம். செவ்வாயோட ஆதிக்க சக்தி மனிதர்களை பொறுத்த வரைக்கும் 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 1, 10, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் சூரியனுடைய ஆதிக்க சக்தியாக இருக்கக்கூடிய 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே தேதியில் இருக்கக்கூடிய நபர்களை திருமணம் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனால் சூரியன் அதிகாரம் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் டாமினேட் பண்ணிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருப்பீங்களே தவிர பிரிய மாட்டீங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருமே அதிகாரம் பண்ணுவீங்க. சந்திரனுடைய 2, 11, 20, 29 தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 2, 11, 20, 29 இருக்கக்கூடிய நபர்களை திருமணம் செய்யலாம்.
குருவுடைய 3, 12, 21, 30ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 3, 12, 21, 30ஆம் தேதிகளை 12ஆம் தேதியை தவிர்த்து மற்ற தேதியில் இருக்கக்கூடிய மனிதர்களை திருமணம் செய்யலாம். ராகுடைய 4, 13, 22, 31ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ராகுடைய 4, 13, 22, 31ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. பொருளாதார தடையும் குழந்தை பாக்கிய தடையும் ஏற்படும். புதனுடைய 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. புதனை பொறுத்த வரைக்கும் அலிகிரகமாக இருந்து ஆண் தன்மை பெண் தன்மை இவ்விரண்டு மூலக்கூறுகளும் பிரிக்கக்கூடிய தன்மை புதனுக்கு இருக்கிறனால 5ஆம் தேதியில் 14ஆம் தேதியில் 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 5, 14, 23ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. சுக்கிரனுடைய 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 6, 15, 24ஆம் தேதியில் பிறந்தவங்கள 15ஆம் தேதியை தவிர்த்து மற்ற 2 தேதியில் இருக்கக்கூடிய நபர்களை திருமணம் செய்யலாம். கேதுவுடைய 7, 16, 25ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 7, 16, 25ஆம் தேதியில் இருக்கக்கூடிய மனிதர்களை திருமணம் செய்யும் பொழுது கேது நியூட்ரல் மின்சக்தி கூடிய கிரகமாக இருக்கிறனால 7, 16, 25ஆம் தேதியில் பிறந்தவங்க அதே 7, 16, 25ஆம் தேதியில் இருக்கக்கூடிய மனிதர்களை திருமணம் செய்யும் பொழுது உயிரணுக்கள் நீர்த்து போய் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிடும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், பிரச்சனை, பிரிவினை ஏற்படும். கஷ்டத்தை நிறைய அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சனியுடைய 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் எதிர் வாக்குவாதங்கள், சங்கடங்கள், வலி வேதனைகள் ஏற்படும். விதி விலக்க ஒரு சிலர் சொல்கிறாங்க, 8ஆம் தேதியில் பிறந்தவங்க, 26ஆம் தேதியில் பிறந்தவங்க 17ஆம் தேதியில் இருக்கக்கூடிய நபர்கள் திருமணம் செய்யலான்னு. எல்லாத்துக்கும் அது ஒத்து போகிறதில்ல. சனி உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால், ஒருத்தருக்கு வக்கரமாக இருந்து ஒருத்தருக்கு வக்கரமாகாமல் இல்லாமல் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. 2 பேர்த்துக்கும் வக்கரமாக இருந்தால் திருமணம் செஞ்சால் அனுசரித்து வாழ்ந்துக்குமே, புரிஞ்சுக்குங்க. செவ்வாயுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 9, 18, 27ஆம் தேதியில் இருக்கக்கூடிய மனிதர்களை திருமணம் செய்யக்கூடாது. செவ்வாய் மிகப்பெரிய வேகமாக இருக்கக்கூடிய, துரிதமாக செயல்படக்கூடிய கிரகமாக இருந்து முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால 9ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாத குணம், கோப குணம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக செய்ய நினைப்பாங்க, துரிதமாக செய்ய நினைப்பாங்க, எல்லாத்துலேயும் அதே விஷயத்தை ப்ரெசன்டேஷன் எதிர்பார்ப்பாங்க. 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்த மனிதர்களை திருமணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பிடிவாத குணம், வைராக குணம், கோப குணம் 2 பேத்துக்குமே இருக்கிறனால அனுசரித்து வாழவே முடியாது. இது புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் 10 பொருத்தம் இருந்து நாங்கள் சொல்லக்கூடிய விதிகளை நீங்கள் கல்யாணம் பண்ணல, அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் 100ல் ஒரு 70% சிறப்பான வாழ்க்கை, 30% போராட்டமான வாழ்க்கையை அனுபவிச்சுட்டீங்கன்னு அர்த்தம். பிறந்த தேதி சரியாக இருக்குது, 10 பொறுத்து பார்க்குறீங்க, அதுவும் நல்லா இருக்குன்னா நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை 100% சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு பிறந்த ஜாதகமையில் பிறந்த தேதி மட்டுமே தெரியும்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் ஒத்ததிர்வோடு இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக இருக்கும். குதூகலமான வாழ்க்கை வாழ்வீங்க, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைங்கனால வாழ்க்கையில் நற்புகழ் பெயர் உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் மனமொத்த தம்பேராக வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிறந்த தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு ஒத்ததிர்வாக இருக்கக்கூடிய தேதியில் திருமணம் பண்ணுங்க, வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிற சந்திக்கலாங்க. வணக்கம்.